இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறைபணிக்காய் நம்மையே அர்ப்பணிப்போம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு இரண்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ரெண்டு முதல் நாற்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, அர்ப்பணித்தல் என்பது சரணடைதல், தன்னை கொடுத்தல் என்று கூறலாம். ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணிக்கப்படுதல் ஒரு முழுமையான தியாகத்தை நமக்கு உணர்த்துகிறது. மனித வாழ்வு உயர்ந்ததாக அமைய அர்ப்பணம் அடித்தளமாக உள்ளது. குறிப்பாக தனது அர்ப்பண வாழ்வால் தன்னை சுற்றி வாழ்கின்றவர் துன்பப்படும் போது உதவ முடிகிறது. சமுதாயத்திற்கும் திரு அவைக்கும் நல்லது செய்ய முடிகிறது. நாம் வாழும் இவ்வுலகில் பர பலருடைய அர்ப்பணத்தால் நாம் வாழ்கிறோம். நமக்கு தேவையானவற்றை பெறுகிறோம். மகாத்மா காந்தியின் அர்ப்பண வாழ்வு விடுதலை பெற்றுத்தர உதவியது. அம்பேத்கரின் அர்ப்பண வாழ்வு தாழ்த்தப்பட்டோர் உரிமை நிலைநாட்ட உதவியது. காமராஜரின் அர்ப்பண வாழ்வு ஏழை எளிய மக்களின் கல்விக்கு மறுமலர்ச்சி ஏற்பட உதவியது. நெல்சன் மண்டேலாவின் அர்ப்பணம் கருப்பின மக்களுக்கு விடுதலை வாழ்வை வழங்கியது. எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசுவின் அர்ப்பணம் எல்லோருக்கும் வாழ்வளித்தது. குறிப்பாக நலிந்தவர்கள், ஏழைகள், கைவிடப்பட்டோர், நோயாளர்கள், பாவிகள் அனைவருக்கும் ஏற்றம் பெற உறுதுணையாக அமைந்தது. இறைவாக்கின சிமியோனின் ஆசிமொழிகள் மிகவும் எடுத்துக்காட்டாக உள்ளது. இரு முக்கிய சிந்தனைகள்: ஒன்று எழுச்சி, இரண்டு வீழ்ச்சி. யாரெல்லாம் இயேசுவின் வார்த்தைகளை திறந்த மனதோடு ஏற்று வாழ்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்விலே மனமாற்றம் ஏற்பட்டுள்ளது. இறையாட்சி மதிப்பீடுகளுக்கான வழிமுறைகள் இருந்தது. ஆகவே எழுச்சியை சந்தித்தார்கள்.
யாரெல்லாம் இயேசுவின் வார்த்தைகளை ஏற்காமல் அதற்கு எதிராக திகழ்ந்தார்களோ அவர்கள் சுயநலவாதிகளாகவும் பிறர் மத்தியில் தவறான மதிப்பீடுகளை விதைப்பவர்களாகவும் திகழ்ந்து வீழ்ச்சியை சந்தித்தார்கள். இயேசுவின் அர்ப்பணத்தில் இறை தந்தையின் திட்டத்தை நிறைவேற்றுகின்ற உயர்ந்த பண்பு இருந்தது. அனைவரையும் இணைக்கின்ற உயர்ந்த விருது வாக்கு இருந்தது. அதன் அடிப்படையில் தன்னை கரைத்து கொண்டார். மோசே வழியாக தலைப்பேறு அனைத்தும் எனக்கு அர்ப்பணம் செய் என கடவுள் கட்டளை பிறப்பித்தார். சட்டங்கள் நிறைவேற்றுவதன் வழியாக, நல்ல அறநெறி வாழ்வு வாழ்வதன் வழியாக மீட்பை கண்டுகொள்ள முடியும் என்பதை வாழ்ந்து காட்டியவர்கள் யோசேப்பு, மரியா. இவர்கள் தங்கள் குழந்தை பிறந்த நாற்பதாவது நாள் கோவிலுக்கு காணிக்கையாக கொண்டு வந்து அர்ப்பணித்த இந்த நாளை அர்ப்பணத்தின் நாளாகவும் அர்ப்பணிக்கப்பட்ட துறவிகள் நாளாகவும் சிறப்பித்து மகிழ்கிறோம். இந்த உலக நாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் உருவாக்கியவர் புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால். கோவிலுக்கு படைக்கப்பட்டவை அனைத்தும் ஏழைகளுக்கே சொந்தம் என்று திருவிவிலியம் கூறுவது போல கோவிலில் ஒப்பு கொடுக்கப்பட்ட இயேசு முழுமையாக ஏழைகளுக்கு சொந்தமாகிறார். இக்குழந்தை இவ்வுலகிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட குழந்தை என்பதை உணர்கிறோம். இயேசு தம்மையே அப்பமாகவும் சிலுவையில் தம் உடலையே பலி பொருளாகவும் உடைத்து கொடுப்பதன் அடையாளமாக இந்த அர்ப்பணம் அமைகின்றது. இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவரின் நாளை பற்றி மலாக்கியும் இவ்வாறு கூறுகிறார். நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோயிலுக்கு வருவார். அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? யூதாவில் நிலவிய அறநெறி மற்றும் சமய பிரச்சனையை பற்றி இறைவாக்குரைக்கின்றார் மலாக்கி. இறைவாக்கின மலாக்கி காலத்தில் குருக்களும் மக்களும் சமய கடமைகளில் தவறினர். மக்கள் கொணரும் முதல் தரமான காணிக்கைகளை தங்கள் சொந்த உடைமைகளாக்கி கொண்டு இரண்டாந்தர காணிக்கைகளை அதிக விலைக்கு மக்களுக்கு விற்று திருப்பீடத்தை தீட்டுப்படுத்தினர். நமது அர்ப்பணம் எங்கெல்லாம் தீமை உள்ளதோ அங்கு துணிச்சலுடன் சுட்டி காட்டவும் தூய்மையான நேர்மையான வாழ்க்கை வாழ மக்களை பயிற்றுவிக்கவும் உள்ளது. இயேசுவின் பார்வையில் இறைபணி ஒடுக்கப்பட்டோர் உரிமைக்காக செயல்பட வேண்டும். நோயாளர்களின் நலத்திற்காக உதவ வேண்டும். தீயாவினால் பாதிக்கப்பட்டவரின் விடுதலைக்காக உழைக்க வேண்டும். சிமியோன் அன்னை மரியாயை பார்த்து உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்ற இறைவாக்கு தந்தை கடவுள் தம் மகன் இயேசுக்காக வைத்திருக்கும் பணி என்ன என்பதை தெளிவுபடுத்துகிறது.
இயேசு நன்மைகளை செய்யும்போது இச்சமூகம் அவரை எதிர்க்கும். இறுதியில் அவரது உயிரையே பறிக்க திட்டமிடும். ஓய்வு நாளில் நோயாளர்களை நலப்படுத்தல், கோவிலை தூய்மைப்படுத்த சாட்டை எடுத்தல், பாவிகளுடன் உணவருந்துதல், பிற குற்றங்களை மன்னித்தல் இவை அனைத்துமே அதிகார வர்க்கத்தினருக்கு எதிரான சவால்களே. பொருளாதார சட்டங்களால் மக்களை துன்புறுத்திய பரிசேய கூட்டங்கள் வன்மையாக கண்டித்தார் இயேசு. நீதியை நிலைநாட்ட தீமை தீக்கிரையாக்கினார். எனவேதான் இயேசு எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் எனவும் சிமியோன் மரியாவை நோக்கி கூறினார். எனவே மனித மீட்புக்கு சிலுவையின் பாதையை தவிர வேறு பாதை இறைவன் காணவில்லை. துன்பம் ஒரு நல்ல ஆசிரியர் தானே. துன்பமே நமது அர்ப்பணத்தின் வலிமை சேர்க்கிறது. பிறரோடு இணைந்து உழைப்பது, துன்புறுவது, மகிழ்வுறுவது இவையே கிறிஸ்து நமக்கு காட்டும் மீட்பின் பாதையாகும். இன்றைய விழா நமக்கு தரும் முக்கிய பாடங்கள். ஒன்று, நம்மை நாம் முழுமையாக இறைப்பணிக்காக அர்ப்பணிக்க வேண்டும். நமது குடும்பச் சூழலில், பொது வாழ்வில், எல்லா செயல்களிலும் அர்ப்பண உணர்வுடன் செயல்பட வேண்டும். பகுதி நேர அர்ப்பணம், முழு நேர அர்ப்பணம். ஒரு குறிப்பிட்ட நேரம் செயல்பட்டாலும் முழுமையாக பங்கேற்க வேண்டும். முழு நேர அர்ப்பணம் காலத்தின் தேவை உணர்ந்து செயல்பட வேண்டும். நம்ம அர்ப்பணம் நன்மை எது தீமை எது கண்டுகொண்டு நேர்மையான வாழ்வுக்கு அழைத்து செல்ல வேண்டும். இறைபணி செய்யும் போது ஏற்படும் துன்பங்களை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு அர்ப்பணத்திற்கு வலிமை வழங்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவாக்கின பணி இறை பணியாக துணிச்சலோடு நான் செயல்படுத்துகின்றேனா? எனது அர்ப்பண வாழ்வு பிறரது தீமைகளை வேரோடு மாற்ற தூண்டுதலாக உள்ளதா? இறை பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்று சான்று வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை வாக்கின பணியை துணிச்சலோடு செயல்படுத்தவும், எங்களது அர்ப்பண வாழ்வு பிறரது தீமைகளை வேரோடு மாற்றவும், இறை பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்று சான்று வரும் வரம் தாரும். ஆமேன்.